வா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இப்போ வா.
இப்பதான்.
ஏய், இப்ப நேரம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா? சத்தியமாவா?
சரி, அப்ப ரெண்டு பேருக்கு முதல்ல வணக்கங்கள்.
வணக்கம்.
சரி, பெரிய ஒரு வணக்கம். ரெண்டு பேரும் அழகா இருக்கிறீங்க.
ஓஹோ,
என்ன சும்மாவே எல்லாரும் வடிவு, இதுக்குள்ள கல்யாணம் என்று சொன்னால் அது ஒரு பேரழகு. என்ன அக்கா அண்ணா போட்டோல பார்த்த உடனே நேரா வடிவா இருக்கீங்க. போட்டோல அனுப்பினாங்க, என்ன இவங்க தான் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி மாறி கீறி போயிடாதீங்க மண்டபங்களுக்கு.
அதான் வந்து பார்த்தீங்க.
அதனால போட்டோவில் அனுப்பினாங்க, வடிவா பார்த்தோம், ரெண்டு பேரும் வடிவா இருக்கிறீங்க. சரியா? ஆனால் இந்த கார்த்திகை மாதம் கூறுறீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கிறீங்க, மழை குளிர் மழை, அதுக்குள்ள இவ்வளவு பேர் வாரினம்.
நன்றி.
என்ன ரெண்டு பேரும் உண்மையாவே அழகா இருக்கீங்க.
ஆமாம்.
பேர் நல்ல அழகான பேர்கள் ரெண்டு பேருக்கு. அதுல ஷார்ட் நேம் வேற போட்டிருக்கு. என்ன தியான்றது யாரு? ஓகே, அண்ணா அப்படி கூப்பிடுறது பாபுவா?
ஓ,
ரைட். அப்ப பாபுவான்னு தான் தெரியும், மற்றபடி தெரியாது. சரி, ரெண்டு பேருக்கும் அரேஞ்ச் மேரேஜா இல்லாட்டிக்கு காதல் திருமணமா?
Arranged.
வேறு என்ன
அரேஞ்ச். அரேஞ்ச் பண்ணி எவ்வளவு காலம்? இப்ப
Four months.
போமா?
நாலு மாசமா ரெண்டு பேரும் காதலிக்கவே இல்லையா?
ஆஹா.
சரியான கேள்விதானே. சொல்லுங்க, நாலு மாசமா உங்களை உங்களை நீங்க புரிஞ்சு கொள்ளவே இல்லையா? அப்ப லவ் தானே, லவ் மேரேஜ்.
இந்த ரெண்டு ரெண்டு மேலே ரெண்டு.
என்ன லவ் என்ன லவ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஏதோ பார்த்து ப்ரொப்போஸ் பண்ணி வரும். இங்க பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு லவ் பண்றீங்க, அவ்வளவுதான். ரெண்டுக்கு தான் இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா இது காதல் கல்யாணம் தான், நாங்க அப்படியே சொல்லிக் கொள்வோம். என்ன ரைட். இப்ப நாங்கள் வந்து முதல்ல
வைக்க போறாங்க.
ம், யார் ரெண்டு தெரியும் எங்களுக்கு? அதான் பிரச்சனை.
உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.
பரன் பொடியெல்லாம்
சரி ஒரு அழகான பூங்கொத்து கொடுத்துருக்கு. இது என்ன விஷயம் என்று சொன்னால், அண்ணா வந்து அக்காவுக்கு நீங்க வந்து உங்களுடைய காதலை வெளிப்படுத்த போறீங்க. இது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவா வந்த பரிசு கிடையாது, உங்கள் மூலமாக அக்கா கொடுக்க சொன்னாங்க. இந்த பூங்கொத்தை நீங்க அவாட்ட நீங்க முட்டுக்கால இருந்து கொடுப்பீங்களோ அல்ல எப்படி கொடுப்பீங்களோ அது உங்களோட விருப்பம். நான் அப்படி நிர்பந்திக்க இல்லை, உங்களோட விருப்பம். நீங்க சும்மாவும் கொடுக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லணும், அந்த வார்த்தை அக்கா வாழ்க்கையில முறைக்கூடாது. என்ன சொல்லி கொடுப்பீங்க?
கொடுக்க வாய்ப்பா இல்லை?
ஓ, சொல்லி கொடுங்க.
I love you.
Love you too.
Thank you.
அக்கா அண்ணா என்ன சொன்னார்? எங்களுக்கு கேட்கல, சொல்லுங்க, என்ன சொன்னார்? ஆ,
சொல்லுங்க, உங்களை தான் நான் கேட்குறேன்.
ஏ நீங்க சொல்லுங்க.
என்ன சொன்னவர்?
I love you.
I love you. ஆமா, இது வரைக்கும் சொல்லாத வார்த்தை என்ன? விடிய விடிய லவ் you love you சொல்லி போட்டு என்னமே இல்ல சொன்ன வார்த்தைகள், அதே வார்த்தையை திரும்ப சொல்றார். பரவாயில்ல, நான் உன்னை காதலிக்கிறேன்றது இப்ப வரைக்கும் நான் கன்ஃபார்ம் பண்றேன். ஒரு நாள் சொல்லாட்டியும் சண்டை போடுங்க, என்ன இன்னைக்கே சொல்லல.
சரி, சொல்கிற
சரி, ஆனா அழகான வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை போதும்.
கெட்டவா
நான் உன்னை எப்பவும் காதலிப்பேன்ற விஷயம் என்ன? ரைட். அந்த பூங்கொத்து மாதிரியே உங்களுடைய முகம் மலர்ந்திருக்கிட்டேன். இந்த மலர்ச்சி எப்பயும் இருக்குன்னு வாழ்த்துறோம். இதுல ஒரு பூ வந்து அக்கான்னு வைப்போம், ஒரு பூ அண்ணா, மிச்ச பூக்களை
ஃபேமிலி.
ஃபேமிலி. இந்த அக்கா கட்டிக்காரு.
ஃபேமிலி.
நிறைய சர்ப்ரைஸ் பாக்குறீங்களா இந்த வீடியோ?
No.
இல்ல சரியா சொல்றீங்களா? குடும்பம் என்ன, இந்த குடும்பம் இணைகிறது, ரெண்டு குடும்பம் இணையுது. ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பரிசும் இருக்கு. அது அங்கே வச்சிருவோம், பூங்கொத்தங்களை வச்சிருவோம். பிடிங்க, ஆளுக்கு ஒரு மாலை பிடிங்க. சரி, இப்ப ஆளுக்கு ஒரு மாலை வரப்போகுது. சரியா? ரெண்டு மாலை இருக்கு. நீங்க ஏற்கனவே மாலை மாத்திட்டீங்க. என்ன மாலை மாத்துறதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
ம்
என்ன அர்த்தம்? ஏன் மாலை மாத்துறது?
I don't know.
இல்லையே, தெரியலையே.
ஆ, தெரியலையா? அப்ப தெரியாம தான் நடக்குது ஆகணும். அதெல்லாம் நான் நினைக்கிறேன், எனக்கும் அப்படியா தெரியாது. ஆனா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, என்னை நான் உனக்கு தர்றேன், ரெண்டும் மாத்தி கொள்றதானே. என்ன என்ன உனக்கு நான் தந்துறேன், நீ உன்னை எனக்கு தார, அவ்வளவுதான். அதனால மோதிரம் மாத்துறது, மாலை மாத்துறது, ஒவ்வொன்றுமே மாத்துறது காரணமே அதான். சரி, அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளணும் எல்லா விஷயங்கள்லயும். சரி, என்ன ரைட். இப்ப மாத்துங்க கூட கண்டிப்பா. இது வந்து கொடுத்தவங்க தங்கள் சார்பாக மாத்தணும், மாத்தணும்.
ம்
மத் போடுங்க.
சூப்பர். ஒரு கையோட இருக்கா? ரைட், வா. சரி, இப்ப மாலைகள் சேர சேர அழகுகள் கூடுது என்ன, அப்படித்தானே? என்ன ரைட். அப்ப இந்த மாலையும் கழுத்துமா அவங்கள பார்க்கும்போது ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கும். லாஸ்டா பாடுறேன், இப்ப பாடக்கூடாது, லாஸ்டா பாடுறேன். எல்லாம் கொடுத்து கொடுத்து முடிச்சுட்டு ஒரு வாழ்த்து பாட்டும் பாடாம என்னோட போறது என்ன?
டான்ஸ் ஆட போகிறேன்.
விளங்குது.
ரைட். அதே மாதிரி உங்களுக்கு நடந்த விஷயம் இனிப்பான விஷயம் இல்லையா? அக்கா சரி பண்றா பாத்தீங்களா? நீ எல்லா விஷயங்களையும் அண்ணாவை சரி பண்ணுவான்னு நினைக்கிறேன். சரி, அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட்.
ஓ நன்றி.
சரியா? அதுல வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் இருக்குது. இனிப்பான விஷயம் என்ன படியாலும் லட்டு கொடுத்தீங்க நீங்க, எங்கள் எல்லாருக்கும் லட்டு கொடுத்தீங்க. அப்ப நாங்களும் உங்களுக்கு இனிப்பு தரோம். சரியா? இது வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ வரைக்குமே எல்லாத்துக்கும் இனிப்பு ஒரு ஒரு நல்ல ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா இனிப்பு இருக்கு. சரியா? அப்ப நிறைய பா நிறைய பா சாக்லேட் இருக்குது, ஷேர் பண்ணுங்க உங்களுக்குள்ள மட்டும், மற்றவங்க கொடுத்துறாங்கம்மா. ரைட், பிடிச்சிருக்காது?
எஸ்.
ரைட். லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? இந்த குறிப்பிட்டவங்க வேற இல்லை, கொடுத்தவங்க வேற இல்லை, அதனாலதான் எங்களையே அனுப்பினது.
ம்
ஒரு வாழ்த்து மடலும் கொடுத்தாங்க. ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க இது யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா இதையும் கொடுத்துட்டு நான் ஒரு பாட்டையும் பாட்டு சிவனேன்னு போயிடுவேன். இல்லைன்னா இதுலயே பாயை போட்டு படுத்துருப்பேன்.
அக்கா
நீங்க சொல்லும் வரைக்கும் நான் போக மாட்டேன்.
உடன்படியெல்லாம் உடன்படியெல்லாம்
பேர்
யாரு
நிறைய பேர் இருக்கு.
சொல்லுங்க.
என்ன என்னோட படித்த படிகள், என்னோட படித்த கிளாஸ்மேட் படிகள்.
கேட்கல? உங்களோட படிச்ச பொடிகள் மேலா?
ம்
எத்தனை பொடிகள் படிச்சவங்க?
நிறைய பேர், நிறைய பேர்,
நிறைய பேர். அச்சோ, நிறைய பேர்ல யார சொல்ல போறீங்க?
நிறைய பேர்ட்ட பேர் இருக்கு, நிறைய பேர்ட்ட பேர் இருக்கு.
சரி, குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேரை சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இப்ப இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு தோணும் தானே?
இது உதயன்.
உதயன்.
ஏ
உதயா உதயா உளறுகிறேன்.
சும்மா சொல்கிறேன், இது தருவான்.
ஆனா உதயன் கொடுக்கலே.
இது என்னடா இது? இப்போ யாரும் படிக்க முடியாது.
நாளைக்கு நாங்க உதயன் பத்திரிகையில போடுவோம்,
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
உதயன் கொடுக்கலன்னு சொல்லி. அவர் கொடுக்கல, வேற ஒரு ஆள்.
யாரா இருக்கும்?
இது வேற ஒரு ஆள் இல்ல, கொஞ்சம் பேர் சேர்ந்து கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்.
ஒரு ஆளா இது?
ஒரு ஆள் இல்ல, ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து கொடுத்தாங்க.
ஆ
நாங்கள் கமராமேனுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் நேரம். உங்களை அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தாச்சு.
மேபி உங்களுக்கு வந்தது ஐயா.
No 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 no
இவாக்கு வந்தது,
நோ நோ நோ, யாரா இருக்கு?
no இல்லை இல்லை.
இவாக்கு வந்ததா இல்லை?
தாலி கட்டிட்டீங்களானே? இனிமேல் நாங்க பக்கம் பார்க்கல, அது பொம்பளை பக்கமா மாப்பிள்ளை பக்கமான்னு பார்க்கல.
ஓ
குடும்ப காட்டுல பேரும் பதிய போறோம், சரியா?
ஓ
அதனால இனிமேல் நாங்க பக்கம் பார்க்கல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க. ஆரன் வந்தது வெளியில இருந்தா, வந்தது வெளியே இருந்து, வெளிநாட்டுல இருந்து,
வந்தது.
ஆ அப்போ ஷூர் உங்களுக்கு தான்.
ம்
ஆ ஜீவாண்ணாவா?
வெளிநாட்டுல இருந்தா கொடுத்தாங்க. ஏன் அப்படியே அட்ரஸ் சொல்லி பேரே சொல்லுவோம்.
அட்
ஜீவா
கொஞ்சம் குழப்பத்தானே வேணும் என்ன? கண்டுபிடிச்சிங்களா?
இல்லையே,
இல்ல என்னப்பா.
ஆரண்டு பார்க்குறேன்.
சரி, அது எஃப் தொடங்கும் நாடு நினைக்கிறேன். எஃப் தொடங்கும் நாடு
என்ன பிரான்ஸ் சுவியக்காவ
பிரான்ஸ். ஆ
இந்த தம்பியா தம்பியா இருக்கு, சுசீவனா இருக்கும் நினைக்கிறேன்.
பிரான்ஸ். வேற கிட்ட வந்துட்டீங்களா? வேற அப்ப அங்க யாரு? ஐடியா இல்லையா?
ரதீஷ் அண்ணா, ரதீஷ் அண்ணாவா?
ரதீஷ் அண்ணா.
ஆ அதுதான்
ரதீஷ் அண்ணா பார்த்துட்டு இருக்கீங்களா வீடியோல எங்கேயாவது கொடுத்தீங்களா? கேட்போம் அவர்கிட்ட.
கங்கா கங்கா இல்லை ரேட்டு கொஞ்சம் யாரும் எங்கள்கிட்ட ஃபோட்டோ கொடுத்தது.
சரி, இனிய திருமண வாழ்த்துக்கள் ஸ்ரீவரன் அண்ட் திவ்யா. உள்ளங்களோடு மகிழ்ந்து உணர்வுகளோடு கலந்து பூக்களைப் போல் புன்னகைத்து உதாரண தம்பதியினராய் உறவுகள் மகிழ ஊரார் போற்ற இன்று போல் என்றும் இணை பிரியாமல் வாழ இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் என்று போட்டு அழகான வாழ்த்தும் போட்டு அஜானா அஹானா அண்ட் சர்வீன்.
பிரான்ஸ்ண்டா தானே ரதீஷ் அண்ணாக்கல்ல. I think so. Ratheesh அண்ணா வேற இல்லை இல்லை. ஆ சொன்ன ஏ நன்றி.
சரி, நீங்க சொன்ன மாதிரி ரதீஷ் சுவி என்ன?
ஓ
சரி, யார் அது?
மச்சால மண்ணே.
சரி, அவையல் தான் இந்த மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லி எங்களை அனுப்பி விட்டது.
ம் ம்
ஓஹோ
நேற்று வேற கவரேஜ் கிடைக்கல தம்பி, நான் பயந்துட்டோம்.
சொன்னதா.
இன்னைக்கு கல்யாண வீடு, நேற்றுக்கு வேற கவரேஜ் இல்லை, எப்படியாவது போய் கொடுத்துருங்க ப்ளீஸ். எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. நாங்கள் ரொம்ப மனமகிழ்ந்து இருக்கிறோம் இந்த திருமணத்துல, ஆனால் வர முடியலன்னு கவலைப்படினோம்.
ஓ வேற இல்லை.
அதனாலதான் எங்களை அனுப்பி விட்டது. மகிழ்ச்சியா?
ஓ
சரி, என்ன சொல்ல போறீங்க?
ம் நன்றி நன்றி, மிக்க நன்றி.
thank you so much.
எதிர்பார்க்கல என்ன?
Surprise.
ஏ சர்ப்ரைஸ், மிக்க நன்றியா.
சரி, மகிழ்ச்சி எல்லாம் ரைட்.
யா யா மகிழ்ச்சி தான்.
அப்படியே இருக்கும், ஒரு போன் எடுத்துருவோம். கடைசியா நான் பாட்டு பாடுறேன், சரியா?
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு பொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசிலம் மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசைஞ்சாடும் திருவாரூர் தேரு. ஓம குச்சி போல புடிச்சாரு தாரம், தாவி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவர் ஏழு அடி நடக்கும் ஏழு அடி நிலவ நின்னுகிட்டே தொட்டுருவார் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா தேடி பண்ணும் ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட குட்ட என்று இணையாது. தோட்டமெல்லாம் கட்டிக்கிட்டு கிட்ட வந்த புதுசா நூறு வருஷம் ஹே, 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 நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். புருஷன் கொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும். மனசு ஏத்துக்கிட்டா பேசிக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தால் ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் இணைஞ்சாலும் அளவுள்ள ரெண்டு ஒன்றா வந்தா கல்யாணம் பாக்கியம் நூறு வருஷம் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.